மூன்றெழுத்துச் சொற்கள்: அம்மா, அணில், இறகு, இரவு. ஈசல், ஈதல், உரல், ஊதல். கருமை, காகம், கிணறு, கீதம். குருவி, கோவில், சங்கு, சாட்டை. சிறகு, சீப்பு, சோப்பு, நெமலி. ஞாயிறு, தட்டு, தீபம், தூறல். தெக்கு, தையல், நண்டு, நாக்கு. நிழல், நுங்கு, நெற்றி, நேற்று. பட்டு, பாட்டு, பிட்டு, புதர். பூட்டு, பெட்டி, பையன், பொட்டு. போட்டி, மணம், மானம், மிகுதி. முறம், மெட்டு, மொட்டு, மௌனம். ரூபாய், வண்டு, விறகு, வையம்.